நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்கு வந்து இன்னைக்கு சந்திராஷ்டமம் நிறைந்த ஒரு நாள், சரிங்களா? உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய கெடுதல்கள் எதுவும் நடக்காத ஒரு நாளாகவும் இருக்கும், சரிங்களா? அதே நேரத்தில் சந்திராஷ்ட அமைப்புகள் என்ன செய்யும்? ஒரு மனிதனுடைய மனசில் வந்து நிறைய குறைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும், சரிங்களா? சஞ்சல புத்தியை ஏற்படுத்தும். அதனால் மிகப்பெரிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்துக்கான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடாது. குறிப்பாக வந்து கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இல்லைன்னா வந்து புதுசாக ஒரு ஒரு இடத்துக்கு த பயணம் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது அது முறையாக அது சரியாக கரெக்டாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து வீண் அலைச்சல்கள் வந்து வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். க கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த தொலை தூரம் போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கான காரியம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு, அதுக்கான நேரமும் வேஸ்ட்டு, உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட்டு. அதனால் வந்து முறையாக வந்து முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எந்த ஒரு காரியத்தையும் அங்கே கரெக்டாக நடந்துச்சு நடக்கும் அப்படின்னா மட்டும் போங்க. ஏன்னா உங்களுடைய நேரத்தை விரயம் பண்ண வேண்டாம். ஏன்னா சில காரிய தடைகளும் இன்றைக்கி ஏற்படணும் அப்படிங்கிற விதியாக இருக்குது. ஸோ எடுத்த உடனே உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. முதல்ல அது வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்து பின்னாடி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இன்றைக்கி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதிய நண்பர்கள் யாராவது வரும் பொழுது முழுமையாக அவர்களிடம் நம்ப வேண்டாம். எப்பொழுதுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசிக்கு இன்றைக்கி இருக்கும். போக்குவரத்து வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் நிதானமும் கவனமாக இயக்குங்க, சரிங்களா? மற்றபடி ரிஷபராசிக்காரங்களுக்கு கெடுதல்கள் இல்லாத நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். நன்றி.